ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வெஜ்ஜு பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. காய்கறி இருந்ததுனால பீன்ஸு, கேரட்டு, பட்டர் பீன்ஸு எல்லாமே போட்டு வெஜ்ஜு பிரியாணி ரெடி பண்ணி, அதுக்கு வந்து நான் வந்து தயிர் வெங்காயம் வைக்கலை. என்ன வெறும் தேங்காய் சட்னி மட்டும் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. காலை டிஃபன் முடிஞ்சிருச்சு. மதியத்துக்கு வந்து சாதம் படைச்சிருக்கேன். சாதம் படைச்சி சிம்பிளாக தான் செய்கிறதுன்னு ஒரே சிம்பிளாக செஞ்சுக்கலான்ட்டு அந்த முன்னைக்கு ரசமும் பருப்பு கடையல், துவரம் பருப்பு கடையல் தான். இது வந்து வெள்ளைப்பூடு போட்டு நல்லா ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் இறக்குறப்ப வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளித்து நல்லா சீரகம் பெருங்காயம்லாம் போட்டு தாளித்து கடைஞ்சி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதோட முருங்கைக்கீரை பொரியலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. மதிய சாப்பாட்டுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வந்து செவ்வாய்க்கிழமைக்கு சாமி கும்பிட்றதுக்காக அரும்பு வாங்க போயிருந்தோம். அரும்பு வந்து இப்போ வந்து செவ்வந்தி எல்லாம் கிடைக்கல. அதனால் முல்லைப்பூ இருந்தது. இவ்வளோ முல்லைப்பூ வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிடலான்ட்டு கட்டிடலான்ட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இவ்வளோ பூவும் சேர்ந்து 30 ரூபா தான். என்ன கட்டி வாங்கினோம்னா கொஞ்சோண்டு இருக்கும் 30 ரூபாய்க்கு. நம்ம அரும்பை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணோம்னா நிறையா இருக்கும். நான் சாமிக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு தலைக்கு தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு அதாவது சரமும் தனியாக கட்டினேன். தலைக்கு கட்டி பூவாக தனியாக கட்டியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நிறையா பூ வந்து நிறையா இருக்குது. மூணு நாளைக்குமே சாமிக்கு போட்டு விளக்கேற்றுறதுக்கு சரியாக வரும். அதே மாதிரி தலைக்கும் 4-5 நாளைக்கு சேர்த்தே வச்சுக்கலாம். அவ்வளோ பூ இருந்தது. முல்லைப்பூங்கும்போது நிறையா தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.